உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். AI என்கிற தொழில்நுட்பத்தை அரசியலில் முதல் முதலில் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியாக naam tamilar katchi இன்றைக்கு இருக்கிறது. சமீப காலத்தில் naam tamilar katchi முன்னெடுக்கிற பொதுக்கூட்டங்களில் எல்லாம் AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட காணொளிகள் பொதுமக்களுக்கு காண்பிக்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக தீரனும் அவனது பேரனும் என்கிற ஒரு பொதுக்கூட்டத்தில் தீரன் சின்னமலை அவர்கள் குறித்து ஒரு காணொளி வெளியிட்டிருந்தார்கள். அதாவது அந்த டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டிருக்கிற LED திரையில் AI பயன்படுத்தி உருவாக்கிய உருவங்கள், அதாவது தீரன் சின்னமலை என்று சொன்னால் அவர் AI தொழில்நுட்பத்தில் தத்துரூபமாக அவர் உருவாக்கப்பட்டு விடுகிறார். தீரன் சின்னமலை ஓடி வருகிறார் என்று சொன்னால் உண்மையாகவே தீரன் சின்னமலை ஓடி வருகிறார். தீரன் சின்னமலை அவர்கள் குதிரையில் விரட்டுகிறார் என்று சொன்னால் உண்மையாகவே தீரன் சின்னமலை அந்த குதிரையில் விரட்டுகிறார். இப்படி தத்துரூபமாக திரைப்படங்களை விஞ்சுகிற அளவுக்கு வடிவமைக்கப்பட்ட அந்த காட்சிகள் மக்களுக்கு காட்டுகிற போது மக்கள் பிரமித்து போய்விடுகிறார்கள். அப்படித்தான் சமீபத்தில் கடந்த 27ஆம் தேதி திருச்சியில மருதுபாண்டியர்களினுடைய நினைவேந்தல் நிகழ்வை naam tamilar katchi முன்னெடுத்திருந்தது. அந்த நிகழ்வில் மருதுபாண்டியர்கள் குறித்த வரலாற்றை சுருக்கமாக ஒரு 20 நிமிடங்களில் AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வெளியிட்டிருந்தார்கள். பெரும் திரளாக அங்கே திரண்டு இருக்கக்கூடிய பொதுமக்கள் மருதுபாண்டியர்களை நேரில் பார்த்தது போன்ற பிரமிப்பை அடைகிற அளவுக்கு அந்த AI தொழில்நுட்பத்தில் மருதுபாண்டியர்களை தத்ரூபமாக படைத்திருந்தார்கள். மருதுபாண்டியர்கள் குதிரையில் பயணம் செய்கிற போது அங்கே திரண்டு பார்த்து கொண்டிருந்த ஆயிரக்கணக்கான மக்கள் கரவொலி எழுப்பி ஆர்ப்பரித்தார்கள். மருதுபாண்டியர்கள் வீழ்த்தப்பட்ட பிறகு, அதாவது அவர்கள் தூக்கிலிடப்பட்ட உடன், தேவர் மகன் படத்தில் இளையராஜா அவர்கள் இசையமைத்திருந்த SP Balasubramaniam அவர்களினுடைய குரலில் வருகிற வானம் தொட்டு போனான் மானமுள்ள சாமி என்கிற அந்த பாடல் வந்தபோது கூட்டத்தில் இருந்தவர்கள் எல்லாம் கலங்கி போய்விட்டார்கள். அந்த அளவுக்கு அந்த காட்சி அமைப்பு, அந்த AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி படத்தொகுப்பு செய்யப்பட்டிருந்த அந்த காட்சி அமைப்புகள் உருக்கமாக இருந்தன, கண்களை பணிக்க செய்தது. naam tamilar katchi பல புதிய புரட்சிகரமான மாற்றங்களை மேடை கலாச்சாரத்தில் செய்திருக்கிறது. ஒரு மேடை என்று எடுத்துக்கொண்டால் அந்த மேடையில நிறைய இருக்கைகளை போட்டு பல பேர் போய் உட்கார்ந்துக்குவாங்க. மேடையில பேசுகிறவர் அவர்களை திரும்பி பார்த்து திரும்பி பார்த்து பேசுவார். மேடையில் பேசுகிறவருடைய பின்புறத்தை பார்த்து கொண்டு மேடையில் இருப்பவர்கள் உட்கார்ந்திருப்பார்கள். இதுதான் இயல்பா இன்னைக்கு வரைக்கும் இந்த திராவிட மாடல் கட்சிகள் கற்பித்து கொடுத்திருக்கக்கூடிய மேடை கலாச்சாரம். இந்த கலாச்சாரத்தை ஒட்டுமொத்தமாக அடித்து நொறுக்கி ஒரு புதிய மேடை கலாச்சாரத்தை naam tamilar katchi உருவாக்கி இருக்கிறது. ஒரு நாகரிகமான மேடை நாகரிகத்தை உருவாக்கி இருக்கிறது. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, திராவிட மாடல் உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த மேடை கலாச்சாரத்தில் மேடையிலே உட்கார்ந்திருப்பவர்கள் எல்லாம் தகுதி கூடியவர்கள் போலவும், மேடைக்கு கீழே அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் எல்லாம் தகுதி குறைவானவர்கள் போலவும் ஒரு தோற்றத்தை திராவிட மாடல் மேடை கலாச்சாரம் உருவாக்கும். ஆனால் naam tamilar katchi அதை தகர்த்தெறிந்து விட்டது. மேடையில் யார் பேசுகிறாரோ அவர் மட்டும்தான் நின்று பேசுவார். எவ்வளவு பெரிய மேடை போட்டிருந்தாலும் சரி, யார் பேசுகிறாரோ அவர் மட்டும்தான் பேசுவார். மேடைக்கு முன்னே உட்கார்ந்திருக்கக்கூடிய மக்களினுடைய கவனம் குவிந்து யார் மேடையில் பேசுகிறாரோ அவருடைய பேச்சை மட்டும்தான் அவர்கள் கவனிக்க முடியும். கட்சியினுடைய தலைவராக இருந்தாலும் சரி, அவர் மேடைக்கு முன்னாலதான் உட்கார்ந்திருப்பார். naam tamilar கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் தன்னுடைய கட்சியினுடைய பிள்ளைகள் எல்லாம் பேசுகிற போது அவர் மேடைக்கு முன்னால் உட்கார்ந்து அதை ரசித்து கேட்டுக்கொண்டிருப்பார். இந்த மேடையில ஒரு பயனாடை என்று ஒரு பயனற்ற ஆடையை போத்துவாங்க. குஜராத்தில் இருந்து தயாரித்து வருகிற அந்த பயனற்ற, ஒண்ணுக்குமே பிரயோஜனப்படாது அந்த ஜிகு ஜிகுன்னு ஒரு ஆடை, பொன்னாடை போர்த்துறேன்னு போத்துவாங்க. அதையெல்லாம் naam tamilar katchi மேடைகளிலே ஒழித்து கட்டிவிட்டது. நாங்கள் எந்த ஒரு நிலையிலும் பொன்னாடை போர்த்துவது இல்லை. அதே போலதான் தமிழகத்தில் ஒரு முன்னோடி கட்சியாக இந்த AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிற ஒரு கட்சியாக naam tamilar katchi இன்னைக்கு வளர்ந்து இருக்குது. naam tamilar கட்சியினுடைய இந்த செயல்பாடு அவர்கள் ஒவ்வொரு தமிழ் முன்னோர்கள் குறித்து naam tamilar katchi தயாரித்து பொது வெளியில் மக்களுக்கு போட்டு காட்டுகிற இந்த காணொளிகள் மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. திட்டமிட்டே மறக்கடிக்கப்பட்ட நம்முடைய முன்னோர்கள் குறித்த ஒரு சுருக்க வரலாறாக அந்த காணொளிகள் இன்றைக்கு இருக்கின்றன. காதால் கேட்டு கண்ணால் பார்த்து அந்த AI தொழில்நுட்பத்தை அதனால் உருவாக்கப்பட்ட அந்த காட்சி பின்பங்களை பார்க்கிற மக்கள் ஒருபோதும் மரணம் நிகழும் வரை மறக்க முடியாது. அப்படி ஒரு அழுத்தமான ஒரு பதிவை இன்றைக்கு naam tamilar katchi அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இது மக்களிடையே ஒரு பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறது. அந்த நிகழ்வையில் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களினுடைய பேச்சை கேட்டு கலைந்து செல்லுகிற பொதுமக்கள் மருதுபாண்டியர்கள் குறித்து பேசிக்கொண்டு செல்லுகிறார்கள். மிக சரியான ஒரு முன்னெடுப்பை அண்ணன் seeman அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள் என்று அவரை பாராட்டி கொண்டு செல்லுகிறார்கள். அந்த பாராட்டுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மருதுபாண்டியர் அவர்கள் குறித்த ஒரு பின்பத்தை மக்கள் மனதிலே கொண்டு போய் ஆணி அடித்து நிறுத்தி இருக்கிற அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களினுடைய இந்த AI தொழில்நுட்ப செயல்பாடுதான். அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் ஒரு திரைப்பட இயக்குனராக இருக்கிறதுனால காட்சி பின்பங்கள் எந்த அளவுக்கு மனித மனங்களை மாற்றி அமைக்கும் அப்படிங்கிறது அவருக்கு தெளிவாக தெரிந்ததுனால அவர் மிக நுட்பமாக இந்த காட்சிகளை வடிவமைத்து அதுக்கு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அந்த பாட்டை வந்து அண்ணன் தான் வந்து இந்த பாடலை இந்த இடத்துல போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே லசிச்சு மருதுபாண்டியர்களுடைய தோல்வியை தன் தோல்வியாக நினைத்து பின்ட்ராப் சைலண்டாக ஆயிரக்கணக்கான மக்கள் கண்கலங்கி பார்த்து கொண்டிருக்கிற போது அந்த பாடல் அவர்கள் வீழ்த்தப்பட்ட போது வந்துச்சுல்ல, அப்படியே நொறுங்கி போய்விட்டார்கள். அந்த அளவுக்கு அண்ணன் அவர்களினுடைய அந்த அந்த உணர்வு பூர்வமான காட்சி வடிவமைப்பு வந்து அந்த மாதிரி வந்து இருந்துச்சு. இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு புரூஸ்லி படம் பார்த்துட்டு வெளில வந்தோம்னா வெளியில வருகிற ஒவ்வொருத்தரும் புரூஸ்லியா வருவான். அப்படியே வீரமிக்க ஒருத்தனா தன்னுடைய அவன் மனநிலை மாற்றப்பட்டு வரும். காட்சி பின்பங்கள் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை மனித மனங்களில் ஏற்படுத்தக்கூடியது. அதை உணர்ந்து தெரிந்து அறிந்து அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த AI தொழில்நுட்ப செயல்பாடு என்பது போற்றுதலுக்குரியது. இது எனக்கு தெரிந்து அரசியல் மேடைகளில் அண்ணன் மட்டும்தான் இதை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வர்றாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே போல இந்த AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மேடையிலே ஒரு பேராசிரியர் போல ஒரு ஓரமாக நின்று கொண்டு மக்களுக்கு சொல்ல வேண்டிய செய்திகளை காட்சிகளாக, பின்பங்களாக ஒளிபரப்பி அந்த LED திரையிலே ஒளிபரப்பு செய்து அதை காட்டி விளக்கி பேச வேண்டும் என்கிற முயற்சியில் அண்ணன் ஈடுபட்டிருக்கிறார். இப்போ உதாரணத்துக்கு பிளாஸ்டிக் பயன்பாட்டால் மக்கள் எந்த அளவுக்கு அவதி உறுகிறார்கள், அது எந்த அளவுக்கு இந்த பூமியை நச்சு பூமியாக எப்படி மாற்றுகிறது, இந்த பூமியை மனிதர்கள் வாழ தகுதியற்ற ஒரு இடமாக எப்படி பிளாஸ்டிக் மாத்துகிறது என்பதை காட்சிகளாக உங்கள் கண்முன்னே LED திரையில் விரியும். அதை காட்டி அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் பேசுவார்கள். தற்சார்பு பொருளாதாரத்தின் மூலமாக எப்படி ஒரு பொருளாதார மேம்பாட்டை நாம் அடையலாம் என்பது குறித்து பேச வேண்டும் என்று சொன்னால் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் ஒரு மேடையின் ஒரு பகுதியில நிற்பாங்க. இந்த பக்கம் LED திரையிலே அந்த தற்சார்பு பொருளாதாரம் குறித்த காட்சிகள் எல்லாம் வரும். அந்த காட்சிகளை காட்டி அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் பேசுவார்கள். இது உலக அளவுல அரசியல் கட்சிகள் எதுவும் முன்னெடுக்காத ஒரு செயல்பாடு. மேடை பேச்சு அப்படின்னு சொன்னா மைக்கு முன்னாடி நின்னுகிட்டு பேசுவது மட்டுமல்ல, காட்சி பின்பங்களை மக்களுக்கு காட்டி அவற்றை விளக்கி பேசுவது மேடை பேச்சு என்று ஒரு புதிய இலக்கணத்தை அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் வகுக்க இருக்கிறார்கள். ஆகவே இந்த AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மக்கள் மனதில் ஒரு மிகப்பெரிய இடம் பிடித்திருக்கிறது இன்றைக்கு naam tamilar katchi. naam tamilar katchi ஒரு பொதுக்கூட்டம் போடுகிறது என்று சொன்னால் பொதுமக்கள் AI தொழில்நுட்பத்தின் மூலம் உருவாக்கப்பட்ட ஏதேனும் ஒரு காணொளியை வெளியிடுவார்கள் என்று எதிர்பார்க்க துவங்கி விட்டார்கள். இது ஒரு மிகப்பெரிய நல்ல செய்தியாக இருக்கிறது. ஆகவே AI தொழில்நுட்பத்தின் மூலமாக மக்களை அணுகுகிற, மக்களுடைய மனங்களை வெல்லுகிற அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களினுடைய இந்த செயல்பாட்டை பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம். உறுதியாக அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களின் இந்த அரசியல் புரட்சி, அரசியல் நகர்வுகள் 2026 naam tamilar கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பினை ஏற்படுத்தி தரும். அது பொதுக்கூட்டங்கள் போடப்படுகிற இடத்திலெல்லாம் அங்கே வந்து இந்த காட்சி பின்பங்களை பார்க்கிற மக்கள் கொடுக்கிற பேர ஆதரவு உறுதி செய்கிறது. ஆகவே AI தொழில்நுட்பத்தை திறம்பட பயன்படுத்துகிற முதல் கட்சியாக naam tamilar katchi இருக்கிறது. அதனுடைய தலைவர் AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிற முதல் அரசியல் கட்சியாக naam tamilar katchi இருக்கிறது. அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்திய முதல் அரசியல் கட்சி தலைவராக இந்திய நிலப்பரப்பிலே இருக்கிறார். 2026 நிச்சயமாக naam tamilar katchi வெல்லும். தமிழ் கூறும் நல்லுலகில் இருக்கக்கூடிய மக்கள் naam tamilar கட்சிக்கு விவசாய சின்னத்தில் வாக்களித்து வெற்றியடைய செய்ய வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.